ஹாய் ஹலோ வணக்கம். தங்கம் சாரீஸ்க்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். ரொம்பவே ஒரு சூப்பரான பிளாக் லவர்ஸ்க்கான ஒரு சாரீ கலெக்ஷன். பியூர் பிளாக்குங்க. உங்களுக்கு இங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் வந்துடும். சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் டிசைனில் எல்லோ கலரில் வந்திருக்கும். கீழே வந்து அழகான ஸ்டோன் ஒர்க் வச்சு அதுலேயும் கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. லீஃப் என்ன கலரோ அந்த கலருக்கு உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்திருக்கும். இதான் ப்ளவுஸ், தெரியுதுங்களா? இதான் ப்ளவுஸ். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாய். தமிழ்நாட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பியூர் பிளாக்குங்க, டிரான்ஸ்பரண்ட் லைட்டாக இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதும் பிளாக் கலர் தான். உங்களுக்கு அதில் லீஃப் டிசைன் வந்து எல்லோ கலரில் வந்தது இல்லையா, இதில் வந்து பிங்க் கலரில் வந்திருக்கும். சேம் அதே மாடல் தான் உங்களுக்கு. ப்ளவுஸும் உங்களுக்கு பிங்க் கலரில் வந்துடும். இது ஒரு கிளியர் ப்ளவுஸ். உங்களுக்கு கைக்கு மட்டும் ப்ளவுஸ்லேயும் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். மற்ற இடம் ஃபுல்லாக இந்த மாதிரி லீஃப் டிசைன் வந்துடும். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். செவன் ஃபிஃப்டி தான், எழுநூற்றி ஐம்பது ரூபாய். தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று பிளாக் வித் பிங்க்கு, இன்னொன்று பிளாக் வித் எல்லோ. ஸோ தீபாவளி இப்போவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லா இடத்துலையும் வெடி போட ஆரம்பிச்சாச்சு. ஸோ மக்களே, தீபாவளிக்கு நீங்கள் பிளாக் கலர் வாங்குவீங்களான்னு தெரில. பட் பிளாக் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான கலர் சா கலர் சார்ட் இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதும் சேம் அதே மாடல் தான். அதில் லீஃப் டிசைன் வந்தது இல்லையா, இதில் உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலரில் ஆரஞ்சு, எல்லோ, க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு மல்டி கலரில் உங்களுக்கு பூ டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து கருப்பு கிடையாது, காஃபி ப்ரௌன் கலர். கலர் தெரியுதா? இதுதான் கரெக்டான கலர், காஃபி ப்ரௌன் கலர். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சேம் அதே ப்ரைஸ் தான். தமிழ்நாட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நாவல் பழ கலர். கலர் கரெக்டாக இருக்குது வீடியோவில். ஸோ இதான் கலர், கரெக்டான கலர். உங்களுக்கு அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்து கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதுதான், இதாக இருக்கு இல்லையா, இதுதான் ப்ளவுஸ். உங்களுக்கு அந்த பூ என்ன கலரோ அதை மேட்ச் பண்ணி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். எல்லா சாரியிலுமே அதே மாதிரி தான். இந்த பூ வந்து என்ன கலரோ அதை மேட்ச் பண்ணி உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரான சாரி. கலர் கரெக்டாக இருக்குது. இதான் கலர். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ கரெக்டாக சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது இந்த கத்திரிப்பூ கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர் தெரியுதா உங்களுக்கு வீடியோவில்? எனக்கு தெரியுது வீடியோவில். ஸோ உங்களுக்கு தெரியுதா? இதான் கத்திரிப்பூ கலர். சூப்பராக இருக்குது கலர். இதான் இதாங்க கலர். ரொம்ப சூப்பராக இருக்குது. சீரியஸாக சொல்கிறேன், இந்த மாதிரி சாரீலாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி தீபாவளிக்கு தான் வெரைட்டி வெரைட்டியாக சாரீஸ் வரும். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் தீபாவளிக்கு வேர் பண்ணுறீங்களோ இல்லையோ, எப்போவாது மற்ற டைமில் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டிரான்ஸ்பரண்ட் கொஞ்சமாக இருக்குது, ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ஃப்ளவர் என்ன கலரோ அந்த கலருக்கு உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்திருக்கும்.
இது வந்து Black colour, pure Black colour. சூப்பராக இருக்குங்க சாரீலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சீரியஸாக Black colour எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நிறைய பேர் ஃபெஸ்டிவலுக்கு Black கெட்ட மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கி வச்சுட்டு நீங்கள் இன்னொரு நாள் கூட நீங்கள் கட்டிக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான saree. இன்றைக்கி நீங்கள் பார்த்த sarees உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். சூப்பரான saree collection miss பண்ணிடாதீங்க. தீபாவளி நெருங்கிருச்சு. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Okay, thank you so much.